نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلق خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، كل ضلالة في النار. وبعد، الله سبحانه وتعالى سورة الذاريات للقرآن بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. நீங்கள் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு வெற்றி கொடுப்பீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி தந்தே தீருவார். வயுத்தபித் அக்தாமக்கும், உன் பாதங்களை உறுதியாக்கி வைப்பார். என்னுடைய இஸ்லாமிய உள்ளங்களே, இது ஒரு வாக்கு அல்லாஹ் எங்களுக்கு தாரான். ஒரு வாக்காக சொல்றான். இன் அந்த அரபில் சொல்றது இன் ஷர் நிபந்தனையோட. இன் தன்சுருல்லாஹ, நீ அல்லாஹ்க்கு வெற்றி கொடுப்பு என்றால் யன்சுருக்குமுல்லாஹ், அல்லாஹ் உனக்கு வெற்றியை தந்தே தீருவார். வாக்கு கொடுக்கிறதிலே ஆக தரமானது தான் எங்கள் ரப்புடைய வாக்குகள் என்பதை நம்பின நாங்கள் அல்லாஹ் எங்களுக்கு வெற்றியை தந்தே தீர்வான் என்பது நான் நம்பி விடுகிறேன் என்றால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே வெற்றி கொடுக்கிறதிலே நாங்கள் பின்வாங்க மாட்டோம். ஏன் எனக்கு என் வாழ்க்கையிலே அல்லாஹ் வெற்றியை தர வேண்டும் மட்டுமல்ல, வைத்தப்பித் அக்தாமக்கும், உன் பாதங்களை உறுதியாக்கி வைப்பான் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பாதங்களை உறுதியாக்கி வைக்கும் என்று தரும் உத்தரவாதம் ஒரு முஸ்லிம் ஒரு மூமினுக்கு ஆக பெரிய பெரிய பாதுகாப்பு. அதுக்கு மேலதிகமான ஒரு பாதுகாப்பு எவராலையும் அமைக்க முடியாது.
என் பாதங்களை அவன் உறுதியாக்கி விடுவான் என்றால் என் கஷ்டமான நேரங்கள், நான் தடமாறும் நேரங்கள், என்னுடைய பலகீனமான நிலைகள், எனக்குள்ள நோய் உள்ளதோ அல்லது ஆரோக்கியம் உள்ளதோ அல்லது சகிச்சை உள்ளதோ அல்லது பிரச்சனை எதிரிக்கு முன்னாலேயோ அல்லது நான் தனித்ததாக இருக்குமோ அந்த எந்த இடத்திலையும் என்னை அவன் பாதங்களை என் பாதங்களை உறுதியாக்கி விடுவான் என்று தரும் உத்தரவாதம் பெரும் பெரிய பாதுகாப்பெல்லாம் எங்களுக்கு தரும். என் வாழ்க்கையில் நான் மனிதனாகினவன் தவறாக பேசிவிடுவேன், தவறாக நடந்து விடுவேன், தவறாக எண்ணி விடுவேன், தவறாக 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 எண்ணல்லாக ஆகிறதில்லை. இன்ன நஃப்ஸல அம்மாரத்தும் பிஸ்ஸூ என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான். உள்ளங்கள் கெடுதோடே சிக்கிப்பட்டதாக இருக்கிறது என்று தான் உள்ளத்தை பற்றி அந்த வர்ணிக்கும் ரப் எனக்கு என் பாதங்களை உறுதியாக்கி விடும் என்பதை உத்தரவாதம் தாரான் என்றால் என் தவறுகளையும் என் உள்ளங்கள் ஷைத்தாண்ட சிக்குகளில் இருக்கும் பொழுது அவன் என்னை காப்பாற்றுவான், என் பாதங்களை உறுதியாக்கி வைப்பான் என்று தரும் பெரும் பெரிய பாதுகாப்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் எங்களுக்கு பாக்கியமாக வேண்டும் என்றால் உண்ட மார்க்கத்துக்கு வெற்றி கொடு. இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வயுஸப்பித் அக்தாமக்கும். இன் தன்சுருல்லாஹ இன் ஷர்த் நிபந்தனை ஓட அல்லாஹ் சொல்றான், நீ அல்லாஹ்வுக்கு வெற்றி கொடுப்பீ என்றால் யன்சுருக்கும் அல்லாஹ் உனக்கு வெற்றி தருவார், இன்னும் என் பாதங்களை உறுதியாக்கி விடுவான். சகோதரரே, நாங்கள் எவ்வளோ படித்தவனாக தெளிவோட நேர்வழியும் வழி வழியை தெரிஞ்சு கொண்டு நடந்தாலும் மனிதன் என்றவன் நான் லஅம்மாரத்தும் பிஸ்ஸூ, இன்ன நஃப்ஸ லஅம்மாரத்தும் பிஸ்ஸூ, இந்த உள்ளங்கள் நிச்சயமாக கெடுதோடை சிக்கப்பட்டு நான் சொல்வது ஒரு நாள் தவறாகாது. அன்றதை நான் தெரிஞ்சு கொண்டேன் என்றால் என்னுடைய புத்தியோ என்னுடைய கல்வியோ என்னுடைய தரம் என்னை காப்பாற்ற முடியாது என்பதை தெரிந்து கொண்டேன். என்னை காப்பாற்ற இயலும் யாரு? என் ரப் தான். அதைத்தான் இமாம் இப்னு கசீர் தெளிவாக சொல்வார். அல்லாஹ் குர்ஆனை ஏவும் பொழுது வைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நீ குர்ஆனை ஓதம்ப ஆரம்பி என்றால் அல்லாஹ் கிட்டிருந்து இந்த பெரலியான ஷைத்தான் வந்து பாதுகாப்பு தேடி. எங்களே ஷைத்தான் வந்து தப்பி இருக்க சொல்லல, எங்களுக்கு ஏல தப்பேல, எவ்வளவு நான் மூச்சு எடுத்தாலும் நான் சிக்கிப்படுவேன், மாட்டிப்படுவேன். எங்களுக்கு என்ன சொன்னான் ரப்புல் ஆலமீன்? நீ அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு கேளு, இந்த ஷைத்தான் பெரலியான ஷைத்தான் அவன் தருவான் என்றால் யாராலையுமே சிக்க வைக்க. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்லாஹு ஃபலா ஹாதி. எவனுக்கு அல்லாஹ் வழி காட்டி விடுவானே அவனை வழி கெடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. எவனுக்கு அல்லாஹ் வழி கெடுத்து விடுவானே அவனை வழி காட்டுறதுக்கும் யாரும் இல்லை. இது நாங்க தெளிவாக விளங்க வேணும். நாங்க படிக்கிறோம், விளங்குறோம், பின்பற்றோம், முயற்சிக்கிறோம், தியானம் செய்கிறோம், பொறுமை செய்கிறோம். இதுக்காக நான் காப்பாற்றப்படுகல்ல. இதெல்லாம் காரணம் என்னை நேர்வழி காக்கவோ என்னை தரமா வாழ வைக்கவில்லை. இதெல்லாம் நான் செய்ய வேண்டுமான கடமைகள். எது அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைகிறதுக்கு பாக்கியமானது. இதிலே இந்த திருப்தியிலே அல்லாஹ்வுடைய கடமையான திருப்தியிலே நான் பாக்கியசாலி ஆகிவிட்டேன் என்றால் அதாகும் என்னை ஜன்னத்தை நுழைக்க வைக்க, அதாகும் இல்லை என்னையை காப்பாற்றும். லா யத்ஹுலுல் ஜன்னத அஹதுன் இல்லா பிரஹ்மத்திஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா உம்முல் முஃமினீன் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யாருமே ஜன்னத் நுழைய மாட்டான் அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல். யாரிடம் முன்ன சொன்னது? அவனோட மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உம்முல் முஃமினீன் போனாங்க. அப்ப அவர் சொன்னார், அவர் கேட்டார், ஹத்தா அன்த யா ரசூலுல்லாஹ், நீங்களும் ஆகுமா, உங்களுக்கும் அது நிலை? ஹத்தா அன. அப்ப யார் ரசூலுல்லாஹ்? ரஹ்மத்துல் லில் ஆலமீன், இரண்டு உலகத்துக்கே ரஹ்மத்தா வந்த நபி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலால திருப்தி அடைகிறதுக்கு ரசூலா பின்பற்ற நிபந்தனை உண்டாதவர் தான் அவர். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி. என் நபியை சொல்லிவிடு, நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கின்றால் என்னை பின்பற்று. இப்ப அல்லாஹ்வை நேசிப்பெனக்கு இருக்கின்றதுக்கு கடமையான நிபந்தனை ரசூலா பின்பற்றும். அந்த தரமுள்ள நபிக்கும் அதுதான் நிபந்தனை. என்ன? ஜன்னத் நுழையாது இல்லாத ரஹ்மத்திஹி, அவன் அருள் இல்லாமல் ஜன்னத் என்ற மூமின்களான உண்மையாக ஈமானை பெற்று பின்பற்றவங்க அவங்களோட செயலையே அவங்களோட கெட்டுத்தனம் அவனை ஜன்னத் நுழைக்கிறது என்றது ஒரு நாளும் நம்ப மாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள், அவனுடைய ரஹ்மத்தால் இதுக்குள்ள பாக்கியம் என்றதை தெரிஞ்சவர்கள் தான் இந்த மூமின். அவ்வாறு வாழும் ஒரு மூமின் தன்னுடைய மார்க்க நிலையோ தன்னுடைய ஈமாண்ட நிலையோ தன்னுடைய பயபக்தி நல்லா பாக்கியம் தந்ததை ஒரு நாளும் மஸ்தூரிக்கு மாற்றிக் கொள்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன் அவன் பயப்படுறான்? அல்லாஹ் தான் தன் கெட்டித்தனம் அன்று நாங்க எப்ப ஷைத்தான் என்னை யூகிக்க வைத்ததே, நான் தேடிக்கொண்டதே, என்னால வந்தது முகஸ்தூரியில வாசல்ல நுழைகிறேன், நிஃபாக்ல வாசல்ல நுழைகிறேன், இது எல்லாத்தையும் மன்னிச்சு.
இந்த தரமா விளங்கிக்கோங்கோ, நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை ஜன்னத் நுழையாது இல்லா பிரஹ்மத்திஹி, அவருடைய அருள் இல்லாமல் இருந்தால் அந்த அருளை பாக்கியமாக நாங்கள் வாழ, அதுக்காகத்தான் தியாகம் செய்கிறோம், அதுக்காகத்தான் பொறுமையோடு இருக்கிறோம், அதுக்காகத்தான் பேசுகிறோம். அல்லாஹ் அருள் எனக்கு பாக்கியமாக. அப்ப இந்த கடமைகளாக நாங்கள் செய்யும் செயல்பாடுகள், நாங்கள் அல்லாட பேச்சு கேட்கும் எங்களுடைய இத்தாஅத்கள், அல்லாஹ் தடுத்த மாசியாக தடுத்து வைக்கும் எங்களுடைய தடையான நிலைகள் எதுக்காக செய்கிறோம்? அவனுடைய அருளை நான் பெற்றுக்கொள்ள. நான் அல்லாவை நேசித்தவனன் அன்று என்னை நியமிக்க நிரூபிக்க அல்லாஹ்க்கு முன்னால தான் என் நபியை நான் பின்பற்றேன். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்கும் அல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். என் நபியை சொல்லிவிடு, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் நிச்சயமாக அல்லாஹ்வை நேசிக்கிறீர்கள் என்றால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்று. ரசூலுல்லாஹி யுஹ்பிபுக்கும் அல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களோட பாவத்தை மன்னிச்சுடுவான். எனக்கு கெட்டித்தனம் அல்ல பாவம் மன்னிக்கிறது, எனக்கு கெட்டித்தனம் அல்ல என் பாவத்தை நான் அழிக்கிறது. என் நபியை பின்பற்ற என் புத்தி அல்ல, என்னுடைய தியாகம் போராட்டம் அல்ல, அல்லாட அருள் தான் எனக்கு பாக்கியமாகிறது. என்னுடைய செயல்பாடு அதுல அஸ்பாப். அல்லாட அருள் எனக்கு பாக்கியமாகிறது சபப் என்னது? என்ன போராட்டம், என்ன பொறுமை, நபி இந்த பாதை பின்பற்றது அன்றது. நான் அதில் எவ்வளவு கவனம் செலுத்துவேனே அவ்வளோ என் ரப்பு எனக்கு அதை பாக்கியமாக்கி தருவார். அந்த மார்க்க ரீதி விடயங்களை அல்லாஹ் எனக்கு தெளிவு தந்த பின்னால் மார்க்கமாக காட்டி தந்துட்டானே, இதை செஞ்சா உன்னோட ரப்போட பேச்சு கேட்டவனாக நீ அடையி, இதை செஞ்சா உனக்கு அல்லாட கூலி தருது அன்றதெல்லாம் அல்லாஹ் எனக்கு தெளிவாக்கி விட்டானே. எதுக்காக? உன்னோட இறக்கம் உள்ளவன் சொல்லித்தான், உனக்கு ஒரு அருளின் வாசலை திறக்கிறதுக்குத்தான், உனக்கு அல்லாஹ் கிட்ட நெருக்கமாக்குற பாதைகளை ஒன்றுக்கு பின்னால் ஒன்றுக்கு பின்னால் காட்டிக்கொண்டே இருக்கிறார். எத்தனையோ மக்களுக்கு இந்த அருள்கள் பாக்கியமாகவில்லை, இந்த நன்மைகள் பாதைகள் தெரியவில்லை, இந்த ஆதாரங்கள் உணரவில்லை. அல்லாஹ் எங்களுக்கு உணர வச்சு தெரிய வச்சு காட்டி செயல்படுற சூழலை தந்து இப்ப என்ன நடக்குது? எங்களுக்கு இஷ்டம் இல்லை.
உலக சாட்டுகள், உலக பொடு உலக பொடுப்போக்குகள் என்னை இதிலிருந்து தடுக்கும் என்றால் நிச்சயமா சகோதரி அல்லாஹ் பயப்படுறது எங்களை கடமை. இதுதான் அல்லாஹ் சொன்னான், இன் தன்சுருல்லாஹ், நீ அல்லாஹ்க்கு வெற்றி கொடுப்பீர்கள். இப்ப என்ன வெற்றி கொடுக்கிறீங்க? தெரிஞ்சதை செயல்பாடு, அதுதான் வெற்றி. தெரிஞ்ச மார்க்கத்தை செயல்பட்டு வாழு, அதுதான் வெற்றி. பெரிய யுத்தம் செய்கிறதோ போராடுறதோ, எந்த மார்க்கத்தை என் ரப் எனக்கு தெளிவாக என் இதயத்திலே பதியத்தில பாக்கியமாக்கினானே, என் இதயத்தை திறந்து விட்டானே, என் கண்ணை வெளிச்சமாக்கி விட்டானே, இந்த வாழ்க்கையிலே அதை விளங்குற சூழலை தந்து விட்டானே. இது எல்லாருக்கும் உள்ளதல்ல. எத்தனையோ மக்களுக்கு இந்த வெளிச்சங்கள் காணவில்லை, இந்த ஆதாரங்கள் தெரியவில்லை, இந்த பாதைகளை அவன் காணுவதற்கே பாக்கியம் இல்லாதவனாக இருக்கான இருட்டிலையும் வழிகேட்டிலையும் பிடிவாதத்திலையும் அன்ற அல்லாஹ் என்னை காப்பாற்றி விட்டானே, என்னை அதில் சுத்தமாக்கி விட்டானே. இப்ப இதுக்கு கொடுக்கும் வெற்றி என்னது? நான் அதை செயல்பட வேண்டும். எனக்கு அல்லாஹ்க்கு முன்னால என்னுடைய கடன் என்னது? அல் அமலு பிஹி, அதை செயல்படுதுன்னா தான் அது கொடுக்க வேண்டும். அவ்வாறு நான் நடந்து விட்டேன் என்றால் அவன் என்ன சொல்வான்? உனக்கு நான் வெற்றியை தருவேன். ஏன்? அந்த செயல்பாடுகள் செல்லும் பொழுது எக்கச்சக்கமான தடைகள் வரும். ஷைத்தான் சும்மா இருக்க மாட்டான், தடுத்தே தீர்வான். அவன் இல்லாதெல்லா வழியிலே வந்து உன்னை திசை திருப்ப பார்ப்பான். அல்லாஹ் மட்டுமல்ல, சோதனைகளும் அல்லாஹ் அவனுக்கு தருவான். உன்னை தரமானவனாக அமைத்து வைக்க. அஹசிப அன்னாசு அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் அன்கபூத்ல கேட்கிறான். அலிஃப் லாம் ரா அஹசிப அன்னாசு அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். மக்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறாங்களா, ஆமன்னா ஈமான் பெற்றுக்கொண்டு என்று சொன்ன உடனே அவங்களுக்கு சோதனை வராமல் இருக்க வேண்டும் என்று வலகத் ஃபதன்ன அல்லதீன மின் கப்லிஹிம், அதுக்கு முன்னால வந்தவங்களுக்கு நாங்கள் சோதனை கொடுத்துத்தான் இருக்கிறோம். ஃபலயஅலமன்ன அல்லாஹு அல்லதீன ஸதகு வலயஅலமன்ன அல்-காதிபீன். உண்மையானவர்களை அல்லாஹ் அதில் காட்டி விடுவான். அவனுக்கு தெரியும் ஏன் காட்டி விடுகிறான், எனக்கும் விளங்க உலகத்துக்கும். ஃபலயஅலமன்ன அல்லாஹு அல்லதீன ஸதகு வலயஅலமன்ன அல்-காதிபீன். அதுல உண்மையானவங்களையும் எடுத்து காட்டுவான், பொய்யர்களையும் எடுத்து காட்டுவான். எதுக்காக எடுத்து காட்டுறது?
ஏனைய மக்களுக்கு பாடம் படிக்க சத்தியவாதி என்ற இப்படித்தான், அசத்தியவாதி என்ற இப்படித்தான், அந்த நேர்பாதையை வழிகேடையும் பிரித்து காட்ட, வேற பாதையை பின்பற்றவன் இதுதான் அவனுடைய வாழ்க்கை என்றது காட்ட, இல்ல பாதையை பின்பற்றாதவன் இப்படித்தான் இருக்குது என்று காட்ட, அம் ஹசிபல்லதீன யஅமலூன ஸய்யிஆத் அன் யஸ்பிகூனா ஸாஅ மா யஹ்குமூன் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லவா கெடுதா செய்யறவன் யோசித்துக் கொண்டிருக்கிறான்னா அன் யஸ்பிகூனா எங்களுக்கும் பார்க்க முந்துவான் என்று அல்லாஹ் கேட்கிறான். ஸாஅ மா யஹ்குமூன், அவன் எடுக்கிற தீர்ப்பு ஒரு மடத்தனமான தீர்ப்பு. சகோதரர்களே, இஸ்லாமிய உள்ளங்கள் சில தவறுகளாக கையாண்டிக் கொண்டு வார்த்தையும் செயல்பாட்டை நாங்கள் கெட்டிக்காரனாக பார்க்கிறோம், தரமுள்ளவனாக நியமிக்க பார்க்கிறோம், எங்களுக்கென்று நீதியாக நாங்கள் அமைக்க பார்க்கிறோம், நாங்கள் செய்யறது தருதானே என்று சொல்லிக் கொள்வதற்காக கடமை. அல்லாஹ் உங்களையும் காப்பாற்றட்டும், என்னையும் காப்பாற்றட்டும். அவ்வாறு விடயத்தில் இது ஷைத்தானினை மயக்கும் ஒரு மடுப்பு. எதுக்காக எதுக்காக இந்த மயக்கம் வருது? ஒன்னே பல யஅலமன்ன அல்லாஹு அல்லதீன ஸதகு வ லயஅலமன்னல் காதிபீன் என்று அல்லாஹ் சொன்னானே, உண்மையானவனையும் எடுத்து காட்டுவான், பொய்யனையும் எடுத்து காட்டுவான் என்ற வெளிச்சத்தை இருட்டாக்கு. நீ உன்ட தவறை சரி காண்றதுக்காக உனக்கால நீ முந்திட்டியே, வெத்திட்டியே, செஞ்சிட்டியே, நாங்க பலமானவனே அந்த எண்ணத்தை போடுறது யார்? செய்தான். அந்த வெளிச்சத்தை இருட்டாக்கு. இன்னல்லாஹ லா யஸ்தஹி அன் யத்ரிப பில் மஸலி பிபஉதத்தின் வமா ஃபௌகஹா. அல்லாஹ் வெக்கப்பட மாட்டான் உதாரணம் காட்டும் ஒரு கொசியை வச்சு அல்லது அதுக்கு மேல். ஃபஅம்மல்லதீன ஆமனு ஃபயஅலமூன அன்னஹு அல்-ஹக்கு மின் ரப்பிஹிம். ஈமான் பெற்றவன் தெரிஞ்சவனாக இருக்கான், இது அல்லாஹ் கிட்ட இருந்து என்ன சத்தியம் என்று. வஅம்மல்லதீன கஃபரு நிராகரித்து மாதா அராதல்லாஹு பிஹாதா மஸலான் கேட்கிறான். இதுல என்ன உதாரணம் காட்ட பார்க்கலாம் சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்? எதில்லு பிஹி கதீரா வயஹ்தி பிஹி கதீரா. அதிகமான அதிகமான மக்கள் வழி கெடுக்கப்படும், அவ்வாறே அதிகமான மக்கள் வழிகாட்டிப்படும். அப்ப நிகழ்வுகள் விடயங்கள் துனியால ஒன்றொன்று நடக்கிறதுல அல்லாஹ் அனுப்பும் பாடங்கள்ல எப்படி ஒரு கூட்டம் நேர்வழிக்கு பாக்கியமாகிறதோ இன்னொரு கூட்டம் வழி கேடுக்கும் காரணமாகுது. அது ஏன்? ஒவ்வொருத்தருடைய ஈமானுடைய தரம், அவன் செயல்பாடுடைய நிலை தெளிவாக நாங்கள் விளங்கிக் கொள்வோம். சொல்ற செயல் பேச்சா இருக்கட்டும், செய்யும் செயலா இருக்கட்டும், நடைகளா இருக்கட்டும், இல்ல நாங்க யூகிக்கும் எண்ணங்களா இருக்கட்டும், எந்த அடிப்படையில செய்வோம்.
எந்த அடிப்படையிலே செய்வோம்? அல்லாஹ்வோட சட்டத்துக்கு தக்க செய்வோம் என்றால் அல்லாஹ் அவங்களுக்கு பாக்கியம். அல்லாஹ்வோட சட்டத்தை மறந்து செய்றீங்க என்றால் சகோதரனே, அல்லாஹ் எங்களை காப்பாற்ற வேண்டும். துன்யால சிக்கிப்பட்டோம். உலகம் வந்து ஒரு ஹதீஸ் வந்து அத்துன்யா மல்ஊனுன் வமா ஃபீஹா இல்லா திக்ருல்லாஹி வமா யஅலூ. துன்யா சாபம் பெற்றிருந்ததும் அதில் இருக்கிறது. அல்லாஹ்வை திக்ர் செய்வதை தவிர அதுக்கு வாய்ப்பான வாரதை துன்யா விடயங்களை அல்லாஹ் எங்களோட வாழ்க்கை விடயங்களை கஷ்டங்கள் தாரான், தியாகங்கள் தாரான், போராட்டங்கள் தாரான், நோய்கள் தாரான், நஷ்டங்கள் தாரான், வெற்றிகள் தாரான், அன்றன்ற பல விஷயத்தாரான். இது அத்தனையும் எதுக்காக? என்ற ஈமானை சோதிக்கும். அவனோட பேச்சு கேட்டு நடப்பேன் என்றால் கூலியாக அஜபுல் அம்ருல் முஃமினு குல்லு என்று சொல்லும்படி மூமின் எல்லா விடயங்களும் பொதுநமாக இருக்கிறது. ஏன்? அவனுக்கு கெடுதொண்டு தொட்டா பொறுமைடு அது கூலியாக. வனிசாபஹு கைருன் ஷக்கர், அவனுக்கு நலவொன்று வந்தா நன்றி நடப்பது. மயக்கூனு அம்ரு குல்லுஹு கைருன் இல்லா மூமின், எல்லா விடயமும் நலவாகும் யாருக்குமே ஆகாத மூமினை தவிர. மூமின் தான் கெடுது வந்தாலும் நலவாகுது, நலவு வந்தாலும் நலவாகுது. கஷ்டம், துரோகம், நஷ்டம், நோய் இதெல்லாம் அவனுக்கும் ஆகுது. மண் அது அவனுக்கு என்னதாகுது? அதெல்லாம் பொறுமையை செலுத்திக் கொண்டு நன்மையாக மாறும். மற்ற வாசி சந்தோஷம் அண்டு வெற்றி வந்தா நன்றியா நடந்து நன்மையாக மாறும். ஈமான் இல்லாதவனுக்கு கஷ்டம் வந்தா, துக்கம் வந்தா, நஷ்டம் வந்தா, பிரச்சனை வந்தா, நோய் வந்தா அல்லாட ஈமான் இல்லாத காரணத்தினால் தன்னை தவறான விடயத்திலே எண்ணங்களாக சுமந்து தவறான வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். தன்னை இருக்க ஈமானை நாசமாக்கி கொண்டு நஷ்டவாகி அமைகிறான். அவனுக்கு வாஷா வந்தாத்தான் மாஷா அல்லான்றான், அல்ஹம்துலில்லான்றான், சந்தோஷமாகிறான். இப்ப கஷ்டம் வருமே குற்றத்தை தான் சொல்லிக் கொண்டிருப்பான். இல்லை, மூமினை தவிர யாருக்கும் இந்த நலவாகாது. கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் வெற்றிலையும் எல்லாம் அவனுக்கு நலவாக காரணம் ஈமான். இந்த ஈமானை தான் நாங்கள் கவனிக்கிறோம். ஈமாண்ட கவனிப்புல தான் என்னை பாதுகாப்பு. அந்த ஈமாண்ட கவனிப்பு தான் என்னையை உறுதியாக என் வாழ்க்கையிலே அல்லாஹ்வுடைய நம்பிக்கையிலே வாழ வைக்கிறதுக்கான அல்லாஹ் எனக்கு தர வேண்டுமான உத்தரவாதத்திலே நான் எனக்கு பாக்கியமாக.
அது என்ன? அல்லாஹ் எனக்கு தெரிஞ்ச மார்க்கமாக தந்ததிலே செயல்படுறதுல நான் என்னை சம்பந்தமாக்கி ஒவ்வொரு ஆத்மாக்கு தெரியும் அவன் அதுல எவ்வளவு தரமாக நடக்கிறான். இதுடைய விசாரணை அந்த ரப்போடு அவன் வச்சு கொண்டா போதும், யாரும் ஒன்றும் தேவையில்லை. ஒவ்வொரு ஆத்மாவும் தன்னை தன் ரப்போட நான் எப்படிதான் எனக்கு இந்த ரப்புக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்றதை தெரிஞ்சு நடந்து கொண்டா போதுமான அளவு என்னை வெற்றிக்கு அமைக்கும். அதை அளந்து நான் நடக்க வேண்டும், அது தெரிஞ்சு நான் இந்த செயல்பாடாக வேண்டும். சகோதரர்களே, துனியா வாழ்க்கை ஒரு காட்சி. அதுல நீங்க உழைக்கிறதும் பெற்றுக்கொள்வதும் உங்களோட கபருக்கும் ஆகிரத்துக்கும் உள்ள பாக்கியம். எது தேடுறதுல பார்த்து தேடுங்கோ, தெரிஞ்சு தேடுங்கோ, தரமா தேடுங்கோ. துனியால தேடுறது துனியாக்கு வைத்து போறதுக்காக மடையனாகி சிக்கிக்கொள்ள வேணாம். துனியால தேடுறது துனியாலை தான் மேய்க்க வேண்டும் என்பதை நீங்க உங்களையே மயக்கி ஷைத்தாண்ட கூட்டமாக வேணாம். துனியால நீங்க பேசுறதோ தேடுறதோ அத்தனையும் உன்னோட ஆகத்துல பலம் என்றதை தெரிஞ்சு ஒவ்வொன்றிலை அளந்து தீரு, சரியா நடந்து தீரு. உன்னை பெரும் பெரிய பாக்கியசாலியாக அல்ல துனியா வாழ்க்கையை வைப்பான். இன்ஷா அல்லாஹ் அந்த சக்கராத்துல நேரத்தை வைப்பான், அந்த கபரை வைப்பான், ஆகிரத்தை வைப்பான். யாருக்கு எப்ப எங்க இது சந்திக்கும் எவனாலும் சொல்ல முடியாது. என்றாலும் எல்லா நேரத்திலே இதுக்காக நாங்கள் தயாராக இருக்க வேண்டும், ரெடியா இருக்க வேண்டும் என்பதை தெரிஞ்சு சைத்தானுக்கு சிக்கிக்கொள்ள வேணாம், ஆளாக வேணாம். கவனமா சொலுத்துற நடக்கிற பேச்ச அன்றதிலே என்னை நான் தான் நடத்தணும், யாரும் என்னை நடத்தல, என்னை நான் தான் கவனிக்கிறேன். இன்றைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன், நாளைக்கு அது எனக்கு ஆகும் என்பது எந்த உத்தரவாதம் என்றாலும் இன்றைக்கு நான் செய்கிற செயலை தரமா செஞ்சா அது கூலியாக அடையும் என்றதில் உத்தரவாதம் இல்லை. உயிரோடு இருந்தாலும் துனியால பாக்கியம், வெற்றிக்கும் உறுதியாக வாழ்வதற்கும், மௌத்தாகினா கபர்ல நிம்மதிக்கும் ஆகத்துல நிம்மதிக்கும் பாக்கியம் உத்தரவாதம் அல்லாஹ் தந்து விட்டான். இந்த நாளைக்கு வாழ்வேன் என்ற உத்தரவாதம் யாருக்கும் கொடுக்க. வாழ்க வாழ்க்கையிலே தரமா வாழ்க்கை, ரப்புடைய திருப்தியில வாசல்ல நுழையிறதுல உன்னால முடியுமான அளவுக்கு தரமாக செஞ்சு இதுதான் உன்னையே உன் வாழ்க்கையிலே தரமா பிரயோஜனப்பட்ட அடிமையாக பாக்கியமாக பண்றது உபதேசமாக முடிக்கிறேன்.